ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். அக்காக்காய் நம்பிக்கை கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களைப் பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே. அக்காக்காய் நம்பிக்கை கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையத்தே. காக்காய் காக்கையே, இப்போ தான் நம்மளுக்கு காக்கையே நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக புரியுது. காக்கை கிட்ட தான் கோல் கொண்டு வான்னு சொன்னார்னு இந்த பாசுரத்தில் நிச்சயமாக தெரியுது. காக்காய் காக்கையே நம்பிக்கை கோல் கொண்டு வா என்ன, கண்ணனுக்கு நம்பி, கண்ணனை நம்பின்னு சொல்கிறார். கண்ணனுக்கு கோல் கொண்டு வா என்ன மிக்காள் உரைத்த நல்ல குணங்களை உடையவள், நல்ல குணங்களால் மிக்காள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. உயர்ந்த குணங்களால் மிக்காள் ஆன அசோதை உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் பெரியாழ்வார். ஒக்க உரைத்த தம் ஒக்கான அதற்கு ஏற்ற மாதிரி சொன்னான். என்ன சொன்னாலோ அதே சொன்னாராம் இவர். ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லார்கள், தமிழ் பத்தும் வல்லவர், இந்த 10 பாசுரங்களையும் வல்லவர்கள். வல்லவர்னா முன்னாடியே அர்த்தம் சொல்லியிருக்கேன். அவருக்கு பாசுரம் முழுசாக தெரியும், அவருடைய பொருள் தெரியும், ஆழ்வாரோட மனசு தெரியும் அப்படின்லாம் சொன்னேன். அந்த வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வரையும் வையத்தை, நல்மக்களை பெறுவார்கள், இந்த வையத்தில் மகிழ்ச்சியோடும் இருப்பார்கள். அதான் சொன்னேன். இவ்வளோ சுலபமான பதிகம் இது. சேர்ந்து படிக்கலாம் நினைக்கிறேன் பாசுரம். அக்காக்காய் நம்பிக்கை கோல் கொண்டு வா என்று மிக்காள் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வரையும் வையத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.